Hello guys, welcome back to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் நடக்கிற அறுவடை விவசாய கண்காட்சி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போகணும். நம்மளோட நேம், மொபைல் நம்பர், எத்தனை பேர் போகிறோன்றதை சொன்னோன்னா அவங்க ஒரு ரிசிப்ட் மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் நமக்கு பேட்ச் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த பேட்சை நம்மளை பின் பண்ண சொல்லிடுவாங்க. பின் பண்ணிவிட்டு நம்ம போய்க்கலாம். நான் அப்படியே பேட்சை குத்திட்டு ஒன்று ஒன்றா என்னென்ன எக்ஸ்போ போட்டிருக்காங்கன்றதை பார்க்க போயிட்டேங்க. இங்கே 300 ஸ்டால் போட்டிருந்தாங்க. அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான எல்லா ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு ஷாப்பில் இருந்துச்சு. நான் அப்படியே ஒவ்வொரு ஷாப்பையும் பார்த்துட்டே போனேன். நான் போன டைம் ஈவினிங் ஆனனால சில கடைகள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 3 நாள் நடந்துச்சு. காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் நடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் இங்கே ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாளில் பார்த்தீங்கன்னா தமிழருவி மணியன் அவர்கள் வந்திருந்தாங்க. இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா பட்டிமன்ற ராஜா அவர்கள் வந்திருந்தாங்க. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கரில் இருக்கிற மூக்குத்தி முருகன் தாங்க வந்திருந்தாங்க. அப்படியே நான் ஒவ்வொரு ஸ்டாலையும் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. செம்மையாக இருந்துச்சு. நேரம் போனதே தெரியல இங்கே வந்தப்போ. இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான எக்ஸ்போவாக இருந்துச்சுங்க. நிறையா பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து தன்னோட எல்லா விதமான ஐட்டங்களையும் வந்து இங்கே சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. தன்னோட பிஸ்னஸ் ஐடியா என்ன மாதிரி இருக்குது, எப்படி அதை வந்து வெளியே கொண்டு வரலான்ற மாதிரி நிறைய டெக்னாலஜி எல்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே நான் பார்த்துட்டே போனேன். இந்த எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயத்துக்கு என்னென்னலாம் முக்கியன்றது அது சம்மந்தமான ஒரு எக்ஸ்போலாம் இங்கே இருந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு வேளாண்மை துறையில் என்னென்ன மாதிரிலாம் பங்கேற்கலாம் அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட 12-13 துறைகள் எல்லாமே இங்கே வந்து இந்த எக்ஸ்போவில் வந்து பண்ணியிருக்காங்கங்க. செம்மையாக இருந்துச்சு. நான் அப்படியே இந்த தோட்டக்கலைக்கு வந்துட்டேன். இங்கே பார்த்தோன்னா நிறைய மாமரங்கள் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் மாம்பழங்கள்லாம் இருந்துச்சுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பார்க்கவே க்ரீனிஷாக இருந்துச்சு. செம்மையான லுக்கில் இருந்துச்சு இந்த இடம். இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா நர்சரின்ற அந்த எக்ஸ்போக்கு கீழே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நான் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக தென்னங்கன்றை பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் நடந்து வந்தேன்னா ரோஸ் செடி எல்லாமே இருந்துச்சு. பார்க்க அழகாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சொன்னாங்க. இங்கே இருக்க பாட் எல்லாமும் அதே மாதிரி ரேட் கொஞ்சம் அதிகம் சொன்னாங்க. வெளியே கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இங்கே இருந்துச்சு. பாட் எல்லாமே அழகழகாக இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு.
அப்படியே நான் இந்த இடத்த விட்டு மூவ் பண்ணிவிட்டு அடுத்த பிளேஸுக்கு போயிட்டேன். அடுத்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். இது பார்த்தீங்கன்னா ட்ரோனாமா. இந்த ட்ரோனை பார்த்து நான் அந்த அண்ணாட்ட கேட்டு இதை பற்றி விசாரித்தேன். இதோட ரேட் வந்து 2லேருந்து 3 லட்சம் ஆகுமாமா. இந்த ட்ரோன் வந்து யாருமே மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்களாம். மோஸ்ட்லி வாடகைக்கு தான் விடுவாங்களாம். இதோட ரேட் அதிகமாக இருக்கறனால யாரும் வாங்க மாட்டாங்களாமா. அப்படியே நான் வந்த டைம்லேருந்து கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நான் எனக்கு எந்தெந்த ஸ்டால்லாம் பிடிச்சிருந்தோ அந்த ஸ்டாலெல்லாம் போய் உள்ளே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரத்துக்கான சம்மந்தமான எல்லாமே இருந்துச்சுங்க. அது மாதிரி விவசாயம் பண்ணுறதெல்லாம் சாதாரணம் கிடையாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு என்ன விதமான நோய்கள்லாம் வரும், அது வந்தால் என்ன பண்ணணும், என்ன விதமான பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் யூஸ் பண்ணணுன்றது இந்த எக்ஸ்போவில் இருந்துச்சு. நான் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த தென்னை மரத்தை பார்க்கும்போதே உண்மையாலே கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. விவசாயிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம நினைக்கிறோம் சாதாரண தென்னை மரம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த தென்னை மரத்துக்குமே என்னென்ன அஃபெக்டெல்லாம் ஆகுது, என்ன விதமான நோய்கள்லாம் வருதுன்றதை அந்த எக்ஸ்போவில் சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டாலில் இருந்து மூவ் பண்ணி அடுத்த ஸ்டாலுக்கு வந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டால் செம்மையாக இருந்துச்சுங்க. மரங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி மரங்கள் எல்லாமே மூவிஸில் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதை ரியலாக பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. அழகாக பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சுருந்தாங்க. எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா லெதர் எக்ஸ்போவாக ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே லெதரில் இருந்துச்சு. அடுத்து ஒரு ஸ்டால்குள்ளே போயிட்டேங்க. அது பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இது வந்து கிஃப்ட்டு ஷாப் பண்ணுற எக்ஸ்போ. ஒவ்வொன்றுமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா சாய் பல்லவியோட ஃபோட்டோவை வந்து அந்த த்ரெட்டிலே பண்ணியிருக்காங்க. மாசாக இருந்துச்சு. இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா நம்ம பர்த்டேக்கு, வெட்டிங்க்கு யார் யாருக்கு என்னென்ன கிஃப்ட்டு கொடுக்கணுமோ அந்த ஸ்டால் சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கே இருந்துச்சு. இங்கே வச்சுருக்க எல்லா ட்ராயிங்ஸுமே பார்க்க செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ, டெக்கார் ஐட்டம் இதை மாதிரி நம்ம வீட்டில் வைக்கும்போது வீட்டில் இன்னும் செம்மையான லுக் கிடைக்கும். அப்படியே நான் அடுத்த ஸ்டாலுக்கு வந்துட்டேன். இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா பொக்கே சம்மந்தமான எல்லாமே இருந்துச்சுங்க. மேரேஜுக்கு தேவையான அந்த கையில் வச்சுருக்க பொக்கே எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டமாக அவங்களோட ஐடியாவெல்லாம் யூஸ் பண்ணி இதை மேக் பண்ணியிருக்காங்க. அப்படியே நான் இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டிமன்ற ராஜா அவர்கள் வந்திருந்தாங்க. அதோட ஷோ வந்து இங்கே ஒரு ஸ்க்ரீனில் வந்து ப்ளே பண்ண விட்டுருந்தாங்க. இந்த ஷோ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நடந்துச்சு. ஆனால் வெளியே இருக்க மக்களுக்காண்டி இதை வந்து இந்த ஸ்க்ரீனில் போட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே இந்த சைடு வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்துறை சம்மந்தமான எல்லாமே இங்கே இருந்துச்சு. ஒரு எக்ஸ்போ இருந்துச்சு. இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸையே அப்படியே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி இந்த என்ட்ரன்ஸில் இந்த ராக்கெட் இருந்துச்சுங்க. இந்த ராக்கெட் செம்மையாக இருந்துச்சு. எல்லாரும் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நான் சொன்ன பஸ்ஸு இது தாங்க. ஒரு பஸ்ஸில் இவ்வளோ பண்ண முடியுமான்றதை க்ரியேட்டிவாக யோசித்து நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து லக்கேஜ் விற்கிற ஏரியா. ஆனால் அந்த ஏரியாவில் எப்படி யூஸ் பண்ணி அழகாக நம்ம மக்களுக்கு வந்து காட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். அப்படியே நான் இந்த இடத்த பார்த்துட்டு அப்புறம் பஸ்ஸுக்குள்ளே ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. பஸ்ஸுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்பு வந்து ரொம்ப ஹைட்டாக வச்சுருந்தாங்க. அப்படியே நான் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து பார்த்தா உள்ளே பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இந்த லைட்டிங்கோட இருக்கிற அந்த வியூ பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இதுவே நமக்கு இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு மேலே இருந்து அந்த சேட்டலைட் வியூவில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், அந்த டெமோ தாங்க இந்த கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க. மேலேருந்து அந்த சேட்டலைட் மூலமாக பார்க்கும்போது நம்ம வியூ எப்படி இருக்குது, நம்ம உலகம் எப்படி இருக்குன்றதை அழகாக போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு க்ரியேட்டிவாக யோசித்து நல்லா வந்து இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊரில் இப்படி ஒரு எக்ஸ்போ நடந்திருக்கு, செம்மையாக இருக்குதுங்க. கிட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த எக்ஸ்போவில். அதுவும் இல்லாமல் சம்மர் ஹாலிடே விட்டனால எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்கங்க. இந்த பஸ்ஸில் எல்லாமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பஸ்ஸுக்குள்ளே இவ்வளோ ஒரு ஐடியாலஜி கொண்டு வர முடியுமான்றதை யோசிக்கும் போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் செம்மையாக யோசித்து ஒவ்வொரு பிளேஸ்லேயுமே ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து லைட்டிங்லாம் கொடுத்து அழகாக சேஃபாக இறங்குறதுக்கு ஸ்டெப்ஸும் கொடுத்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அப்படியே நான் பஸ்லேருந்து இறங்கி வந்துட்டேன். வெளியே வந்து பார்த்தா எல்லா மக்களுமே ராஜா அவர்களோட ஸ்பீச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அவரோட வைப்பில் எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சும்மாவே அவர் செம்மையாக பேசுவார், சூப்பராக பேசிகிட்டு இருந்தார் போல். நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். நான் அப்படியே இந்த எக்ஸ்போவோட எண்டிங் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எண்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு டெக்கரேஷன் எல்லாமே. நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இந்த எக்ஸ்போ உண்மையாலே நல்லா இருந்துச்சுங்க. விவசாயிகளுக்கும் சரி, ட்ரேடர்ஸ்க்கும் சரி, இந்த ஒரு எக்ஸ்போ வந்து நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். எல்லாரோட லைஃப்லேயுமே பிஸ்னஸ் மேன்ஸ்க்கும் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் தான் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.